யார் இந்த சொக்கலிங்க சிட்டி பாபு என்கின்ற மேயர் சிட்டி பாபு? தியாக மறவன், கொள்கை குன்று, அண்ணா பெரும்படையின் அருந்தொண்டன், தலைவர் கலைஞரின் உடன் நின்று கழகப் பணியாற்றிய தோழன். சென்னை மாநகராட்சி மேயர், 67, 71 காலகட்டங்களில் இருமுறை செங்கல்பட்டு மக்களவை உறுப்பினர், கழக கொள்கை பரப்புச் செயலாளர், கழக குரல் ஆசிரியர் உள்ளிட்ட பொறுப்புகளை ஏற்று சிறப்பாக பணியாற்றியவர். பேரறிஞர் அண்ணா, தலைவர் கலைஞர் ஆகியோரின் அன்புக்கு பாத்திரமாக திகழ்ந்தவர். இந்திரா காந்தியால் அறிவிக்கப்பட்ட மீசா சட்டத்தின்படி கைது செய்யப்பட்டார். 1976ஆம் ஆண்டு திராவிட முன்னேற்றக் கழகத்தின் அரசு கலைக்கப்பட்டது. இவர் மற்ற திராவிட முன்னேற்றக் கழக தலைவர்களுடன் சிறையில் அடைக்கப்பட்டார். சென்னை மத்திய சிறையில் அடைக்கப்பட்ட பொழுது தன் இன்னுயிரை துச்சமென கருதாமல் தற்போதைய தலைவரான மு.க. ஸ்டாலினை காப்பாற்றியதால் காவல்துறையால் சித்திரவதைக்கு ஆளாக்கப்பட்டு அதன் காயங்களால் ஜனவரி 5, 1977ஆம் ஆண்டு காலமானார்.